பண்புகள் பற்றி பார்ப்போம். E20 20% ethanol, 80% வந்து பெட்ரோல். ஏற்கனவே இந்தியாவில் இது வந்து இருக்குது. பல நவீன என்ஜின்ஸ் மோட்டார் சைக்கிளுக்கும் கார்களுக்கும் வந்தது தான் இது. அதுக்கு இணக்கமாக தான் இருக்கும். குறைந்த ஆற்றல் திறன் உள்ளடக்கம் தான் அது. கொஞ்சம் பவர் டிராப்பேஜ் கண்டிப்பாக இருக்கும். ஆக்டேனோட அளவு லேசாக அதிகரிக்கும். அது நம்மளுக்கு யூஸ்ஃபுல் தான். சிறிய அரிப்பு வந்து ஸ்டார்ட் ஆயிரும். கார்பரேட்டரு இதில் எங்கெங்கெல்லாம் அந்த எரிபொருள் பயணிக்குதோ, ட்ராவல் ஆகுதோ, அங்கெல்லாம் சிறிய அரிப்பு தொடங்கிரும். இதை பற்றி தான் நம்ம இதில் பேச போகிறோம். E40 40% ethanol, 60% petrol. கண்டிப்பாக அது ஆக்டேன் தான். ஆனால் பெட்ரோலோட 10 அல்லது 12% குறைவான ஆற்றல் தான் வெளிப்படும். அதில் எரிபொருளோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா தேய்மானம் கண்டிப்பாக கொஞ்சம் அதிகமாயிரும். பிஸ்டன் மாதிரி அந்த போர் அந்த மாதிரி.